ஹாய், இது உங்கள் குணமாலை கற்றது திணைவிலிருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பசு மஞ்சளை வச்சு ஒரு ஊறுகாய் இல்லைன்னா தொக்கு, எது வேணாலும் சொல்லிக்கோங்க. இப்போ இந்த பசு மஞ்சள் வந்து நம்ம பொங்கலுக்கு வாங்குவோம் இல்லையா, மஞ்சள் கொத்து, அந்த மஞ்சள் கொத்துலேருந்து எடுத்தது தான். இப்போ வந்துட்டு பேலியோ டயட் இருக்கவங்களாம் அந்த பசு மஞ்சள் நிறையா சாப்பிட்றாங்க. அதனால் இப்போ நிறைய வெளியிலையும் இப்போ சாதாரணாலையும் மஞ்சளே இந்த மாதிரி மஞ்சளே கிடைக்கிது. அப்படி வாங்கிக்கினாலும் ஓகே தான். இப்போ இந்த வந்து பசு மஞ்சள் வந்து நல்லா தோல் நல்லா கழுவிட்டு, ஏன்னா மண் இருக்கும் இல்லையா, நம்ம நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா தோலை இந்த கத்தியோ இல்லை ஸ்பூனையோ வச்சு சொரண்டினாலே வந்துடும். இது வந்து ப பச்சையாக இருக்கிறதால ஈஸியாக தோல் சீவி வந்துடும், ஒன்றும் கஷ்டமாலாம் இருக்காது. இப்போ தோலை சீவிட்டு இதை வந்து நம்ம துருவிக்கலாம். துருவுறதுக்கு வந்து நீங்கள் வந்துட்டு அந்த சீவல் மண்ணை வச்சுப்போம் இல்லையா, கேரட் சீவல் மண்ணை, அதில் வச்சு துருவிக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்துட்டு நல்லா அதோட தோலெல்லாம் சீவி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு துருவல் மண்ணில் துருவிக்கலாம். இதில் வந்து இந்த குர்குமின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இது வந்து அந்த இன்ஃப்ளமேஷன், வலி, இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. நிறையா இப்போ வந்து பேலியோ டயட்டு அந்த மாதிரி இப்போ நிறையா யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்துட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா துருவி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையுமே துருவி துருவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா ஊறுகாய் அப்படின்னாலே நம்ம நல்லெண்ணெய் தான். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஊற்றிட்டு துருவி வச்ச மஞ்சளை போட்டுக்கலாம். இந்த மஞ்சள் வந்து எப்படியும் அடி வாணலில் பிடிக்கும், அது மஞ்சள் ப பச்சை மஞ்சளை. அதனால் நல்லா துழைய கொடுத்துக்கிட்டே இருங்க கொஞ்சம் நேரம், அடி பிடிக்காமல். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன், இது போதும்னு. நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்குங்க. ரொம்ப பிடிக்காமல் இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், வாணலில் பிடிக்குது பாருங்கள். அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி நல்லா துழவி விட்டுட்டே இருங்க. இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிரும். இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு, வதங்கினதுக்கப்புறம் உப்பு போடுங்க, அப்போ தான் திட்டம் தெரியும். ஏன்னா வதங்கினா சுருங்கிடல, அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டு வதக்கியாச்சு. இது கூட வந்து மிளகுத்தூள், இந்த மிளகுத்தூள் சே ஏன் சேர்க்குறேன்னு நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன். மிளகுத்தூள், அப்புறம் வெந்தயம். நம்ம ஊறுகானா என்ன பண்ணுவோம், வெந்தயம் மிளகாத்தூள் சேர்ப்போம். இப்போ வெந்தயத்தூளும் வெந்தயம் வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அந்த தூள், அதுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள். ஏன்னா நம்ம வந்துட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் போடுறோம், அதனால் மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ ஏன் நான் மிளகுத்தூள் போட்டேன்னா, இந்த குர்குமின் வந்து உடம்புல சேரணும்னா மிளகு சேர்ந்தால் மட்டும்தான் அது சேருமா. அதனால் மிளகு இது வந்து சரியான காம்பினேஷனாக, அதனால தான் மிளகு சேர்க்குறாங்க. இப்போ இதுக்கு வந்து நான் பெருங்காயம் போட மறந்துட்டேன். அதனால் கொஞ்சம் எண்ணெய் வச்சு அதில் பெருங்காயம் போட்டு பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பெருங்காயத்தை அதில் சேர்த்து விட்டுறேன். இப்போ பெருங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா க ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸு புழிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு, அதாவது பெருங்காயம் போட்டோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அதில் ஊற்றிட்டு ஒரு கொஞ்சம் ஒரு கிளறி மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. இதை வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கணும். இது வந்து நிறையாவும் சாப்பிட முடியாது, எதுவுமே லிமிட்டாக தான் சாப்பிடணும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்துட்டு தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.